அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை உள்ளத்தில் பலப்படுத்தினாதான் தகுதியாகும். அப்ப இப்ராஹிம் நபிக்கு அல்லாஹ் என்ன செய்யறான், அந்த மாதிரி ஒரு சிந்தனையும் கொடுக்கிறான், சிந்திக்க தூண்டவும் செய்யறாங்க. அவங்களுடைய சிந்தனையை பாருங்க. அப்ப அப்படிதான் இப்ராஹிம் நபியை நாம் நாடினோம் என்று அல்லாஹ் கூறிவிட்டான். உறுதியான நம்பிக்கை வருவதற்கு எப்படி சிந்திக்கிறாங்க? ஃபலம்மா ஜன்ன அலைஹில் லைல ரா கௌகபன் கால ஹாத ரப்பி. அதாவது நட்சத்திரங்களை இப்ராஹிம் நபி என்ன செய்யறாரு, அவங்க பாக்குறாங்க. அது வந்து மறையுது, இரவு அதை மூடிக்கொண்டது, மறைகிறது. ஃபலம்மா அஃபல கால லா உஹிப்புல் ஆஃபிலீன். மறைகிறது அல்லாஹ்வா இருக்க முடியாத, ஒரு பொருள் வருது மறையுது, அப்ப அல்லாஹ் கிடையாது அப்படின்னு அந்த சிந்தனை அந்த மக்களுக்கு தகுந்த மாதிரியும் மறைகிற பொருள் அல்லாஹ்வா இருக்க முடியாதுல்ல. இல்ல மனிதன் என்னெல்லாம் கடவுளாக்கி வச்சிருக்கான், கடலை கடவுளாக்குவான், சந்திரனை கடவுளாக்குவான், சூரியனை கடவுளாக்குறான், மாடை கடவுளாக்குறான். அதிலெல்லாம் ஒரு பொருள் அது மறைஞ்சு விடும். மாடுங்கிறது செத்து விடும், மனுஷனை நீ தெய்வங்கிற மனுஷனும் செத்து போயிடுவான். அப்ப சாவுறதும் மறைகிறதும் நாசமா போறதும் தேய்கிறதும் கடவுளாக எப்படி இருக்க முடியும்? அந்த சிந்தனையே தவறல, அதை உணர்த்துறாங்க. உணர்த்துற வடிவுல அல்லாஹ் சிந்திக்க என்ன செய்யறான், இப்ராஹிம் நபிக்கு அந்த தூண்டுதலை ஏற்படுத்துறான். அடுத்து பாக்குறாங்க, ஃபலம்மா ரஅல் கமர, சந்திரனை பாக்குறாங்க. பாயிசன் கால ஹாத ரப்பி, இதுதான் என்னுடைய இறைவனா? அவங்களே கேள்வி அவங்களே விடைய போடுறாங்க மக்களுக்கு, இதுதான் என் இறைவன், சந்திரன் நல்ல பிரகாசமா இருக்குது. ஃபலம்மா அஃல கால இல்லம் எகுதி நீ ரப்பி. அப்புறம் வந்து இது என்ன செய்யுது, இதுவும் மறையுத, சந்திரன் கூட என்ன செஞ்சிருது, திடீர்னு மறைஞ்சிருது. அப்ப இது என்னுடைய இறைவன் கிடையாது. நகூனன்ன மினல் கௌமில் ஸாலிமீன், இது வந்து இருக்காது, அநியாயக்காரர்கள் தான் இதை வணங்குவாங்க, இதெல்லாம் மறைஞ்சிருது அப்படின்னு இப்ராஹிம் நபி சிந்தனையை என்ன செய்யறாங்க, தூண்டுறாங்க, மக்களை சிந்திக்க வைக்கிறாங்க. அடுத்து பாருங்க, ஃபலம்மா ரா ஷம்சி, அப்புறம் ஒண்ணு ஒண்ணா பாக்குறாங்க. இப்ப சூரியனை பார்த்துட்டு என்ன செய்யறாங்க, ஓ பாகிசத்தன் கால ஹாத ரப்பி ஹாதா, இது வந்து சூரியன் உதிப்பதை பார்க்கும் போது இதுதான் என்னுடைய இறைவன், இது மிக பெரியது. ஏன்னா சூரிய கடவுள் சூரிய பகவான்லாம் இருக்குல்ல, நல்ல வெளிச்சம் பல பலன் தந்தா கடவுளாக்குற அம்சம் இருக்கு. பகல் வந்ததும் அப்படி வெளிச்சமாயிருது. அப்போ சூரியன் இதுதான் பெருசு, அக்குபரும் இதுதான் பெரிய கடவுள் அப்படின்னு சொல்றாங்க. சொல்லிட்டு என்ன சொல்றாங்க, ஃபலம்மா அஃபலத்து கால யா கௌமி இன்னி பரிஉ மிம்மா துஸ்ரிகூன், இதுவும் மறையுது, இதுவும் ஒரு குறிப்பிட்ட இரவான மறைஞ்சிருது. அப்ப இது என்னது, இதுவும் இறைவன் கிடையாது. அப்ப இதை விட பெருசு இருக்கு, நான் ஒதுங்கிக் கொள்கிறேன். அதாவது சூரியன் சந்திரன் நட்சத்திரம் பூமி வானம் அனைத்தையும் விட்டு கடவுள் இல்லை என்று நான் ஒதுங்கிக் கொள்கிறேன். அப்ப யார் இறைவன்? இதை விட தாண்டிய ஒரு இறைவன் இருக்கிறான், மகத்தானவன், இதை படைத்தவன் தான் இறைவன். இன்னி வஜகது வஜிஹ லில்லதி ஃபதர சமாவாதி வல் அர்தி.